பதினாலு லோகங்கள் சேர்ந்தது ஒரு அண்டக்கட்டாகம்னு பேர். அண்டம்னால் பதினாலு லோகம் சேர்ந்தது ஒரு அண்டம், ஒரு முட்டை வடிவில் இருக்கும். இது ஒண்ணு இல்லை. அண்டானாந்து சஹசிராணாம் சஹசிரான் நெயுதானிச்ச கோட்டி கோட்டி சதானிச்சன்னு சொல்றார்கள். அண்டக்கட்டாகங்கள்ங்கிறதே ஒரு கோடி இருக்குமா, பத்து கோடி இருக்குமா? ஒவ்வொரு அண்டத்துக்கும் ஒரு பிரம்மா, ஒவ்வொரு அண்டத்துக்கும் இந்திரன், ஒவ்வொரு அண்டத்துக்கும் பதினாலு லோகம். அப்படின்னா பிரபஞ்சம் எவ்வளவு பெருசு. இந்த இத்தனை அண்டங்களுக்கு அப்புறம் அதை சுத்தின்னு இருக்கிற ஏழு உரைகள் இருக்கு. சதுர்தச புவனாத்மகமண்டம் தசகுணிதோத்தரஞ்ச ஆவரண சப்தகம் என்று சுவாமி ராமானுஜர் கத்தியத்திரயத்துல சாதிக்கிறார். சதுர்தச புவனாத்மகம்னா பதினாலு லோகங்கள் கொண்ட அண்டம். அதுக்கு மேல ஏழு உரை. இந்த அண்டங்களெல்லாம் எவ்வளவு பெருசு? ஒரு அண்டத்தினுடைய கீழேந்து மேல் வரைக்கும் ஐம்பது கோடி யோஜனை, பஞ்சாசத்து கோடி விஸ்தீர்ணைன்னு சொல்வார்கள். ஒரு யோஜனை எவ்வளவுன்னு சொன்னேன், பத்து மைல். ஒரு கோடி ஐம்பது கோடி, ஐம்பது கோடி யோஜனை கீழ் புள்ளியிலேருந்து மேல் புள்ளி வரைக்கும். இதை போல கோடிக்கணக்கான அண்டங்கள். அதை விட பத்து மடங்கு பெருசா இது மொத்தத்தையும் தண்ணீருங்கிற ஒரு உரை சூழ்ந்திருக்கும். அதை விட பத்து மடங்கு பெருசா அக்னிங்கிற உரை சூழ்ந்திருக்கும். அதை விட பத்து மடங்கு பெருசா வாயுங்கிற உரை சூழ்ந்திருக்கும். அதை விட பத்து மடங்கு பெருசா ஆகாசங்கிற உரை சூழ்ந்திருக்கும். அதை விட பத்து மடங்கு அகங்காரம் சூழ்ந்திருக்கும். அதை விட பத்து மடங்கு மகான் சூழ்ந்திருக்கும். அதை விட ரொம்ப பெருசு மூல பிரகிருதி. இது இத்தனையும் சேர்ந்திருக்கிறது விபூதியில கால் பங்கு. இதுக்கப்புறம் விரஜாங்கிற நதி ஓடுறது. இதை போல மூன்று மடங்கு பெருசு ஸ்ரீவைகுண்டம்ங்கிற நித்திய விபூதி. படைப்புக்கு அழிப்புக்கு ஆளாகக்கூடியது லீலா விபூதி, அது ஒரு கால் பங்கு. திரிபாதஸ்யாமிருதம் திவின்னு உபனிஷத் சொல்றதா, ஏகபாதம்னா ஒரு கால் பங்கு பித்தன நாழி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அதை போல திருப்பாது அப்படின்னா மும்மடங்கு பெருசு இருக்கக்கூடிய நித்திய விபூதியான vaikundam. என்ன வித்தியாசம்னா இது படைப்பு அழிப்புக்கு உட்படும். ஆனா வைகுங்கிறது நித்திய விபூதி. என்ன படைப்பு சிருஷ்டி சம்ஹாரம் எது நடந்தாலும் அசையாது, அப்படியே இருக்கும். ஐ அதைத்தான் வைகுண்ட தாமம்னு சொல்றோம். இந்த ரெண்டும் சேர்த்து தான் உபய விபூதி நாதன்னு திருமால் கொண்டாடப்படுகிறார். இந்த அண்டகட்டாகத்தை தாங்கிறதுக்கு கீழே ஆதிசேஷன் இருப்பாராம். அவ்வளவு பெரிய தலை, ஐம்பது கோடி பெருசு இருக்கிற ஒரு அண்டத்தை தலையில தாங்கணும்னால் எவ்வளவு பெரிய உருவத்தில் ஆதிசேஷன் இருக்கணும். அதுல இன்னொரு ஆச்சரியமான செய்தி சொல்றார். அந்த அண்டத்துக்கு ஆதிசேஷன் தலைக்கு நடுவுல முப்பதாயிரம் யோஜனை தூரத்துக்கு காற்றழுத்த மண்டலம் இருக்கான் அப்படின்னு தான் போட்டிருக்கார். தஸ்ய மூலதேசே திரிம்சத் யோஜன சஹசிராந்தர ஆஸ்தே யாவை கலா பகவதஸ்தாமசி சமாக்கியானந்த இதி சாத்வதீயா. ஆதிசேஷன்கிற பேரோட அனந்தாழ்வான் கீழ இருக்கார். அவருக்கு அந்த அண்டத்துக்கு முப்பதாயிரம் யோஜனை. எதுக்கு அது? காற்று மண்டலம். நம்ம வண்டியில போறோம் பாருங்க, கீழே குண்டும் குழியுமா இருக்கா?
அது ஏற்ற இறக்கத்தை நம்ம நேர பாதிக்கக்கூடாது இல்லையா? அதுக்காக அதில் ஒரு கருவி வச்சிருக்காள் இல்லையா, அது வந்து இடிக்கும். அந்த இடிக்கிறத தாங்கிற கருவி முழுக்க காற்றழுத்தமாக இருக்கும். அதுதான் என்ன வண்டி ஆடித்துனாலும் தாங்கும். பத்து லட்ச ரூபா வண்டிக்கும் ஐம்பது லட்ச ரூபா வண்டிக்கும் அதான் வித்தியாசம். என்ன போனாலும் படகாட்டம் இருக்கும், குண்டு குழி உட்காந்துக்கிற முதலாளி ஒன்றும் பண்ணாது. அதனால தான் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வண்டி கிடைக்கும், ஐம்பது லட்ச ரூபாய் வண்டி கிடைக்கிறது. என்ன சுவாமி வித்தியாசம்னா, இடிபட வேண்டாம், நல்லா சௌக்கியமாக அழைச்சின்னு போகும். காற்றழுத்தம் இருந்ததுனால்தான் இடிபடாமல் இருக்கும். இவ்வளோ பெரிய லோகத்தை அவ்வளவு பெரிய ஆதிசேஷன் உருண்டையா இருக்கிறதே தன்னுடைய தலையில தாங்குறாரே, அவர் மூச்சு இழுத்து விடுவாரா? உஸ்வாச நிஸ்வாசம். இப்படி மூச்சு இழுக்கச்சே நம்ம நிலைமை மேலே என்ன ஆகும்னு யோசிப்பாரு. அவர் அவ்வளவு பெருசு இருக்கார், அவ்வளவு பெரிய அண்டக்கட்டாகம். எப்பவும் படத்திலேயே இந்த கைபேசி வச்சுருக்கீங்களே, சின்ன படத்தை இப்படி ஆட்டி பாருங்க, ஒன்றும் பெருசாக வித்தியாசம் தெரியாது. அதே ஒருத்தரை புகைப்படம் எடுக்கிறதுக்கு இப்படி பிரிச்சுட்டு எடுப்பாளோ இல்லையோ, கிட்டக்க முகம் மட்டும் தெரியும், நம்ம முகம் மட்டுமே இருக்காது, பயமாக இருக்கும். ஆனால் அந்த மாதிரி கிட்டக்க போய் எடுப்பா. கிட்டக்க எடுக்கிறச்சே அந்த கைபேசியை கொஞ்சம் அசைங்கோ, முகமே இவ்வளோ பெருசாக அசையறாப்புல இருக்கும். அதை சின்னதாக்கிட்டு அசைங்கோ, சின்னதாக அசையறாப்புல இருக்கும். எப்பவும் கிட்டக்க போய் எடுக்கச்சு அசைச்சா பெரிய அசைவு தெரியும். இவ்வளவு பெரிய ஆதிசேஷன்ல இத்தனை பெரிய அண்டக்கட்டாக ஒரு அசை அசைஞ்சா என்ன ஆகும்? தாங்காது. நாம எல்லாரும் இப்படியெல்லாம் உட்காந்துருக்க மாட்டோம், தடமுடான்னு உருண்டு ஓடிண்டே இருக்க வேண்டியதான். அதுக்காகத்தான் இது எல்லாத்தையும் தாங்கணுங்கிறதுக்காக ஒரு முப்பதாயிரம் யோஜனைக்கு காற்றழுத்த மண்டலம். அவர் என்ன மூச்சை இழுத்து விட்டாலும் மேலே இருக்கிறத போய் மோதாது. இந்த காற்றழுத்தம் அதை ஜாகிரதையாக தாங்கிக்கும். இந்த அளவுக்கு பார்த்து அம்மாவாட்டம் குழந்தைய எப்படி தம் புடவை துணியில போட்டு படுக்க வச்சு மடியில வச்சு தட்டிக்கிறாளோ அதை போல எவ்வுயிருக்கும் தாயிருக்கும் வண்ணம் பகவான் நாம சௌக்கியமா இருந்துட்டோமேங்கிறதுக்காக உடம்பை மட்டும் கொடுத்துட்டோம், உலகத்தை கொடுத்துட்டோம், இவன் சுகமா இருக்கணும் என்பதற்காகத்தான் ஏற்பாடுகளை பண்ணியிருக்கார். இப்படி ஆதிசேஷன் கீழே பூலோகத்தை தாண்டி கொண்டிருக்கிறார்னு உண்டான எல்லா கிரகங்களை பத்தி சொன்னார். கூடவே கடைசி அத்தியாயத்திலே நரகத்தை பத்தியும் வர்ணித்து முடிச்சுட்டார். இருபத்தஞ்சு விதமான நரகம் இருக்கு. அதில் ஆறாறு என்னென்ன தப்பு பண்றானோ அதுக்கு தகுந்த மாதிரி கிடைக்கும். அசித பத்திரம்னு ஒரு நரகம், ரூருன்னு ஒரு நரகம், லாலாபக்ஷம்னு ஒரு நரகம், அது போல எத்தனையோ நரகம். திருமங்கையாழ்வார் ஒரு பாசுரத்தில் சொன்னார், பாவினி என்று ஒன்று சொல்லாய், நான் பண்ணாத பாவம் பாக்கி இல்லை, நானே நானாவித நரகம் புகும் பாவம் செய்தேன்னு பாட்டு. நீ மட்டும் நான் பண்ண பாவத்துக்கு தண்டனை கொடுக்கணும்னால் நீ சிருஷ்டிச்சிருக்கிற இருபத்தஞ்சு நரகம் போறாது. ஏன்னா அதுக்கு வேண்டியதெல்லாம் நான் பண்ணி முடிச்சுட்டேன். நான் இன்னும் புதுசு புதுசாக பாவம் தேடிட்டு இருக்கேன். எனக்கு தண்டனை கொடுக்கணும்னா உன் சாமர்த்தியத்தை வச்சு நீ புதுசா நரகம் சிருஷ்டிக்கணும். அப்பதான் எனக்கு நரகம் கொடுக்க முடியும்னா பண்ணாதது பாக்கி இல்லைன்னு அர்த்தம். என்னென்ன பாத்தகங்களோ சேர்த்துட்டோம் சொல்லி முடிச்சார் சுகாச்சாரியர். மொத்த நரக வர்ணம் முடிச்ச உடனே பயம் பிடிச்சு கொடுத்து பரீட்சித்து.
நன்னா கேட்டுன்னே தன்னாழி, நீர் கடைசி நிமிஷத்துல நரகத்தை பத்தி வர்ணித்து திருப்தியா கிளம்பி போறதுக்கு பதில் பயப்படுத்திட்டீரென்னால் கவலைப்படாதே. அடுத்த ஸ்கந்தம் தொடங்கிறது. ஆறாவது ஸ்கந்தத்தினுடைய தொடக்கம் முதல் அத்தியாயம். அந்த விஷயத்தை மட்டும் சொல்லி முடிச்சுடுறேன். நரகத்துக்கு போகாத இருக்கிறதுக்கு வழி நாம சங்கீர்த்தனம் என்று அஜாமிள சரித்திரத்தை கூறுகிறார். நிவிருத்தி மார்க்க கதித ஆதௌ பகவதா யதா கிரமயோகோபலப்தேன பிரம்மணாய தசம்ஸ்ருதி பிரவருத்தி லக்ஷணச்சைவ திரைகுண்ய விஷயோ முனே யோசாவலீன பிரகிருதேர் குணசர்கா புனஃ புனஹ. இந்த பிரகிருதியில மீண்டும் மீண்டும் பிறக்கிறோம், இறக்கிறோம். இதுலேருந்து வெளியில வருவதற்கு கலியுகத்துக்கு சிறந்த மார்க்கம் நாம சங்கீர்த்தனம். கான்யகுப்ஜ தேசத்திலே அஜாமிளன் ஒருத்தர் இருந்தார், சிறந்த வேத பண்டிதன். ஆனா மொத்தத்தையும் மறந்தான். தாசிபதி ரஜாமிளகா, ஆரோர் தாசியினிடத்துல விருப்பம் கொண்டு அவ வீட்டோடையே கிடந்தான். நல்ல மனைவியோட நல்ல பிள்ளைகள் பிறந்திருக்கா, யாரையும் கண்டுகொள்ளவில்லை. தப்பு தப்பான மார்க்கத்துல நடந்தான். அவனுக்கு உயிர் பிரிய போகிற தருணம். யமதர்மராஜன் தூதர்களை அமுச்சு வச்சுட்டார். பாசக்கயத்தையும் திரிசூலத்தையும் எடுத்துட்டு விட்டேனா பார், நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கு மொத்த தண்டனை கொடுக்குறோம் என்று யமதூதர்கள் வந்தனர். அப்படியே கண்ணு மங்கி மச மசாங்கிற நேரத்தில் யமதூதர்கள் மட்டும் பளிச்சுன்னு தெரிகிறா. பயம் பீதி பீடித்து கொண்டது. கான்யகுப்ஜே துஜ கஷ்டித் தாசீபதி ரஜாமிளா நாம்னா நஷ்ட சதாச்சாரா தாஸ்யாக சம்சர்கதூஷிதா காலோத்தியகான் மகான் ராஜன் அஷ்டாசீத்யாயுஷ சமாக பாலோ நாராயணோ நாம்னா பித்ரோச்ச தெய்தௌ விருஷம். பத்து பிள்ளை, அதில் கடைசி பிள்ளைக்கு நாராயணன்னு பேரு. யமதூதர்களை பார்த்து பயந்து போயிட்டான். என்ன பண்றதுன்னு தெரியல, வாழ்நாள் முழுக்க பண்ணது தப்பு. ஹே நாராயண நாராயண நாராயணன் பயத்தில் கூப்பிட்டான். நாராயணங்கிற பிள்ளை வரணும். வர்றதுக்குள்ளே யமதூதர்கள் இந்த பக்கம் கொடுமைக்காரர்களா நிற்க, விஷ்ணு தூதர்கள் தங்கள் விமானத்துல வந்து இறங்கி இவனை நாங்க இப்பவே விஷ்ணு லோகத்துக்கு அழைச்சின்னு போறோம்னா. யமதூதர்களுக்கு ஆச்சரியம். அவன் வாழ்ந்த வாழ்க்கை உங்களுக்கு தெரியுமா? தெரிஞ்சுதான் கூண்டு போறீங்களா? அப்புறம் உலகமே குழம்பி போடும். இவனுக்கு மட்டும் நீங்க விஷ்ணு லோகத்துக்கு அழைச்சின்னு போனீள், இப்படி இருந்தா தான் சரியோக்கான்னு நினைக்க ஆரம்பிச்சிருவான். கூடவே கூடாதுன்னு தடுத்து பார்த்தா இல்லை, அவன் கடைசி நிமிஷத்தில் நாராயண நாமத்தை சொன்னபடியால் அனைத்து பாபங்களும் தொலைந்தன. நாங்க தான் கூட்டின்னு போவோம்னு விஷ்ணு தூதர்கள் சொல்றா. ரெண்டு பேருக்கும் போட்டா போட்டி நடக்கிறது. இவன் கேட்க அவன் கேட்க, இது என்னது இது, கடைசி நிமிஷத்துல நாமத்தை சொல்லிட்டா பாபங்கள் போயிடுமா, அந்நியாயமா இருக்கே. அப்புறம் ஊர்ல இருக்கிறவன்லாம் தப்பு பண்ணிட்டு ஹே ஹரி கேசவ நாராயண கோவிந்தான்னு சொல்லிட்டு பாபமெல்லாம் போச்சுன்னா இது கூட உண்டா? dharmamனா என்ன atharmamனா என்ன சொல்லுங்க என்ன கேட்க, யூயம் வை தர்மராஜஸ்ய யதி நிர்தேசகாரிணः ப்ரூத தர்மஸ்ய நஸ்தத்வம் யச்ச தர்மஸ்ய லக்ஷ்மணம் கதஞ்சித் த்ரியதே தண்டः கிம் வாஸ்ய ஸ்தானமீப்சிதம் தண்ட்யாः கிம் காரிணः சர்வே ஆஹோஸ்தி நிச்சிருணாம். விஷ்ணுதூதர்கள்லாம் சொன்னது யூயம் வை தர்மராஜஸ்ய யதி நிர்தேசகாரிணः, நீங்கள்லாம் தர்மராஜர் சொன்னபடி நடக்கிறவர்கள் தானே, dharmamனா என்ன atharmamனா என்னன்னு சொல்லுங்க. அப்பவர்கள் பதில் சொல்றா, வேத பிரணிகிதோ தர்ம அதர்மஸ்தத் விபர்யய வேதோ நாராயண சாட்சாத் ஸ்வயம்பூரிதி சுசுரும.
வேதம் செய்யின்னு சொன்னதெல்லாம் dharmam, வேதம் செய்யாதேன்னு நினைச்சு தடுத்ததெல்லாம் atharmam, பகவானுக்கு திருப்தி ஏற்படுத்துறதெல்லாம் புண்ணியம் dharmam, அவருக்கு கோபம் வர வைக்கிறதெல்லாம் பாபம் atharmam. இவ்வளவுதான் நாங்கள் அறிஞ்சது என்று சொன்னார்கள். அப்ப விஷ்ணு தூதர்கள் கேட்டது, நீங்க பண்ணதை பார்த்தலையா? நாராயணன்னு சொன்னா பகவானுக்கு பிடிக்குமா இல்லையா? அவன் கடைசி நிமிஷத்துல நாராயணன்னு சொன்னான் என்னால் சொன்னா அவன் என்ன நாராயண நாமத்தினுடைய பெருமை தெரிஞ்சா சொன்னான், அதான் அர்த்தம் தெரிஞ்சா சொல்லியிருக்கான். அவன் பிள்ளைய கூப்பிடுற பயத்துல சொன்னான். இவர்கள் பதில் சொன்னது இருக்கட்டுமே, எதுக்காக வேணா சொல்லட்டும். சாங்கேத்தியம் பாரிஹாஸ்யம் ஸ்தோபம் ஹேளனமேபவா வைகுண்ட நாம கிரகணம் ஆசேஷ அகஹரம் விதுகு. வெறும் அடையாளம் சொல்லி கூப்பிட்றதுக்கு இருக்கலாம், வெய்யறதுக்கு கூப்பிட்டதா இருக்கலாம், கேலி பண்றதுக்கு கூப்பிட்டதா இருக்கலாம், பயத்துல கூப்பிட்டதா இருக்கலாம். எதுக்கு சொல்லியிருந்தாலும் நாமம் தன் பயனை கொடுக்கும். ஏன் விளக்கேற்றி வச்சிருக்கா, நான் தொட்டேன் சுடும். ஒரு குழந்தை போய் தொட்டுது, சுடுமா சுடாதா? குழந்தை தொட்டாலும் சுடும். அம்மா உடனே பிடிச்சிருந்தா. என் குழந்தைக்கு நெருப்பு தொட்டால் சுடும்னு தெரியாது, தெரிஞ்சாதான் சுடணும். எனக்கு தெரியும் சுடும், குழந்தைக்கு தெரியாது, சுடக்கூடாதுன்னால் நெருப்பு சொல்லும். நீ தெரிஞ்சு சுட்டியா தெரிஞ்சா தொட்டியாலாம் எங்க வேலை இல்லை, என்னை தொட்டா சுடுவேன். அதை போல பகவன் நாமத்துக்கு அர்த்தம் தெரிஞ்சு சொன்னமா தெரியா சொன்னமாலாம் கேள்வி இல்லை, சொன்னா பலத்தை கொடுத்துடும். ஆகவே நாமத்தை சொன்னியா, கேசவா என்ன கெடுமிடராயவெல்லாம் கெடுமிடராயவெல்லாம் கேசவா என்ன நாளும் கொடுவின செய்யும் கூற்றின் தமர்களும் குறுகில்லார்னு பத்தாம் பத்து ரெண்டாம் திருவாய்மொழியிலே சுவாமி nammalwar திருவனந்தபுரம் அனந்தபத்மநாப சுவாமிக்கு பல்லாண்டு பாடினார். கேசவான்னு சொல்லு, நாராயணான்னு சொல்லு, கெடும் இடராயவெல்லாம் கெடும், எத்தனை நாள் சேர்த்து வச்சிருக்கிறது போகும். இதை சொல்லச்சே உங்களுக்கே துணுக்குன்னு சந்தேகமா இருக்கும். அப்பன்னா பண்ற பாபத்தெல்லாம் பத்து வருஷம் பண்ணலாம், கடைசி நிமிஷத்துல நாராயணன்னு சொல்லிட்டு போயிடலாமான்னால் அப்படி நினைச்சுக்க வேண்டாம். நாராயண நாமத்தை சொல்லவே சாதுக்கள் ரெண்டு பேர் கிட்டக்க வந்தா. சாது சமாகமம் கிட்டவே இவனுக்கு சத்தகுணம் வளர்ந்தது. சத்தகுணம் வளரவே பண்ணது தப்புன்னு அவனுக்கு புரிஞ்சுது. இத்தனை நாள் தப்பா வாழ்ந்துட்டு நாராயண நாமம் சொன்னதுக்கே இத்தனை பெருமைன்னால் ஒழுங்கா வாழ்ந்திருந்தா எத்தனை பெருமையோட என்னை கூட்டின்னு போயிருப்பா. அந்த நல்லெண்ணம் வந்து பண்ண தவறுன்னு வருந்தவே அதனால அவனுக்கு நல்ல கதி கிடைச்சதே தவிர, ஆனா இது இத்தனையும் தூண்டி விட்டது அந்த நாமத்தை சொன்னது. நாம சங்கீர்த்தனை என்ன நன்மை செய்யும்னால் சாதுக்களை வர வச்சது. சாதுக்களோட கூட இருந்ததுனால சத்தகுணம் வளர்ந்தது. சத்தகுணம் வளர்ந்ததுனால பண்ணது தப்புன்னு புரிஞ்சுது. பண்ணத்துக்கு பரிதாப படவே பாபம் தொலைஞ்சது. இப்படிதான் வச்சுக்கணுமே தவிர பண்ணதெல்லாம் தப்பு பண்ணுங்க நாராயணன்னு சொல்லுங்க எல்லாம் சரியா படும்னால் அந்த மாதிரிலாம் நம்ம சம்பிரதாயத்துல யாரும் ஏத்துக்கல. பண்ணத்தை உணர்ந்து தான் ஆகணும், அதை கழித்து தான் தீர வேண்டும். கேயூஎம் பிரதிஷேத்தாரஹ தர்மராஜஸ்ய சாசனம் சர்வே பத்மபலாசாட்சாஹ பீதகோசேயவாசசா கிரீட்டினஹ குண்டலினஹ லசத் புஷ்கரமாலினஹ. இப்படி யமதூதர்களும் விஷ்ணுதூதர்களும் வாதாடி கொண்டிருக்க யமதூதர்கள் விறுவிறுன்னு நரகத்துக்கே போயிட்டான்.
போய் யமதர்மராஜன் இடத்துல கேட்கிறா, உன் ஆணையை நிறைவேற்றத்துக்கு போனோம், ஆனால் அரசாங்க பணியாளர்களை காரியம் செய்ய ஒட்டாமல் தடுத்தால் பெருங்குற்றம் இல்லையா? எல்லாரும் சொல்லுவாளே, அரசாங்க பணியாளர்களை தடுத்துட்டீள், ஆனால் அவங்களை கைது பண்றோம். அதை போல இது யமதூதர்கள்லாம் வேலை செய்ய வரைச்சே தடுத்துருக்கலாமா? நீ தானே எல்லாருக்கும் பிரபு, இவர்கள் என்ன தடுக்கிறார்கள் என்னால். அப்ப யமன் சொன்னா, ஏன் சத்தம் போடுறீ, நீ கிட்டக்க வாங்க. வததி யமக்கில தஸ்ய கரணமூலே பரிஹர மதுசூதன பிரபன்னான்னு அந்நிர்ணாம் பிரபுரகம் அந்நிர்ணாம்ன வைஷ்ணவானாம். இங்க வாங்கோ, இனிமே தப்பித்தவரி பக்தன் வீட்டு பக்கம் போகாதீங்க. உங்களையும் கெடுத்துண்டு என் வேலைக்கும் வலை வச்சுண்டு எதுக்குது? ஏதோ பகவான் பார்த்து யமதர்மன்னு கொஞ்ச நாள் இருன்னு ஒரு பதவி கொடுத்துருக்கார், அதை ஒழுங்கா முடிச்சுட்டு மோட்சம் போகிறதுல தான் எனக்கு ஆசை. அதற்குள்ள நீங்க உங்களையும் கெடுத்து என்னையும் கெடுத்துட்டு போட்டிருக்கு. யாராவது பகவத் பக்தர்கள் வீட்டு பக்கம் போய் பாசக்கயத்தை வீசினு அவருக்கு தெரிஞ்சுது, உங்க பாடம் ஆபத்து, எம் பாடம் ஆபத்து, போகவே போகாதீங்க. பரிஹர மதுசூதன பிரபன்னான்னு மதுசூதனனுடைய சரணாகதர்களை விட்டுடுங்கோ. தப்பித்தவறி அவன் வீட்டு பக்கம் போயிட்டுலா ரெண்டு பிரதட்சணம் பண்ணி ஸ்ரீபா தீர்த்தம் வாங்கிட்டு வந்துருங்கோ. வேணும்னா அவன் நாமத்தே சொல்லிட்டு வாங்கோ. அந்த அளவுக்கு நாமத்தினுடைய ஏற்றம் புரிஞ்சுக்குக்கோன்னு யமதர்மராஜன் சொல்ல திரும்ப யமதூதர்களும் வந்தனர். கடைசி அஜாமிளனை விஷ்ணுதூதர்கள் ஸ்வர்ண மண்டபத்தில் உட்கார்த்தி வைக்க ஹரித்வார ரிஷிகேசத்துக்கு போய் பல்லாண்டுகள் அங்க கைங்கிற பண்ணிட்டு விஷ்ணு சாயுஜ்யத்தை அடைந்தான். என்ன அஜாமிளனுடைய ஆச்சரியமான சரித்திரம். அதுதான் ஆறாவது ஸ்கந்தத்துல பிரதானமா சொல்லப்பட்டது. மீண்டும் ஏழாவது ஸ்கந்தம் வந்தது. ஏற்கனவே நாம பார்த்தது ஹிரண்யாக்ஷன் பிறந்து பூமாதேவியை மடித்து வைக்க வராகப் பெருமானாக திருவவதாரம் பண்ணி ஹிரண்யாக்ஷனை முடிச்சார்னு பார்த்தோம். அன்னியிலேருந்து அவன் கூட பிறந்தவனான ஹிரண்யகசிபுவுக்கு ஒரே கோபம். என்னுடைய கூட பிறந்தவன் கொன்னுட்டார் இந்த நாராயணன், அதற்காக பழி தீர்க்கிறேன் பழி தீர்க்கிறேன் ஹிரண்யகசிபு நினைத்தான். காட்டுக்கு சென்றான். ஒரு கோடி ஆண்டுகள் பிரம்மாவை குறித்து தபஸ் பண்ணினான். என்ன வேணும்னு கேட்க சாகாமை வேண்டும். இல்லை இல்லை அப்படியெல்லாம் சாகாமையெல்லாம் கொடுக்க முடியாது, என்ன வேணுமோ கேளுன்னால். உள்ளே வெளியே மரணம் கூடாது, ஆகாசத்துல பூமியில மரணம் கூடாது, பகல்ல ராத்திரியில மரணம் கூடாது, பிராணன் இருக்கிற கருவி கொல்லக்கூடாது, பிராணன் இல்லாத கருவி கொல்லக்கூடாது, எப்படிப்பட்டாலும் மரணம் கூடாது. தந்தேன் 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 ஒவ்வொன்னா கொடுத்துட்டார். அவனு எப்படியுமே மரணம் இல்லைன்னு வாங்கி வச்சுட்டான். இது கிடைத்த அந்த வேகத்தில் நாட்டையே நலியத் தொடங்கினான். நல்லார்களை கெடுத்தான், பசுவதம் பண்ணினான், வேத வேதாந்தத்தை எல்லாம் அழித்தான். இப்படியெல்லாம் போயிட்டு இருக்கிறச்சே தேவர்கள் எல்லாம் பயந்து போய் ஸ்ரீமன் நாராயணத்துல பிரார்த்திக்க, கவலை வேண்டாம், நாமே பிரஹ்லாத வரதனாய் நரசிங்க பெருமானாய் அவன் அவனுடைய மகனிடத்துல அபச்சாரப்பட போறான். இப்பேற்பட்ட தீயவனுக்கு மிகச்சிறந்த பாகவதோத்தமன் பிரஹ்லாதன் பிறப்பான். அந்த சிறுவனுக்காக அபச்சாரத்தை பொறுக்க மாட்டாமல் நாமே தூணுக்கு நடுவே தோன்றுவோம். அங்கண் ஞாலமஞ்ச அங்கோள் ஆளரியாய் அவுணன் பொங்கவாகம் வள்ளுகிறாள் போழ்ந்த புனிதனிடம் பைங்கணானை கொம்பு கொண்டு பற்றிமையால் அடிக்கீழ் செங்கணாளி இட்டிரஞ்சும் சிங்கவேள் குன்னமே என்று அகோபிலத்தில் நரசிம்மனா சேவை சாதிக்கிறார். சோழசிம்மபுரத்தில் நரசிம்ம பெருமானாக இருக்கிறார். இதோ திருவரங்கத்துக்கு போனா காட்டு அழசிங்க பெருமானாக இருக்கிறார். காஞ்சிபுரத்தில் வேளுக்கை ஆளரியாக அந்த ஆச்சரியமான திருவுருவம். கழுத்துக்கு மேலே சிங்க உருவத்தோடும் கழுத்துக்கு கீழே மனித உருவத்தோடும் பிரகலாதனை ஹிரண்யகசிபுனிடத்திலிருந்து ரட்சித்து அவனுக்கு சகலார்த்தங்களையும் கொடுப்பதற்காக நரசிம்ம பெருமான் தோன்றினார். கடைசியா பிரகலாதனே அவனை ஓஹோன்னு ஸ்தோத்திரம் பண்ண ஹிரண்யகசிபு அழித்து ரத்தம் தோய்ந்த கையை எடுத்து பிரகலாதனுடைய தலையில வைத்து உனக்கு எப்போதும் சிறந்த பதவி இருக்கட்டும், பக்தி மாறாமல் இருப்பாய் என்று அனுகிரகித்தார். அந்த பிரகலாதனான சிறுவனும் அந்த நரசிம்ம பெரியவானான பெரியவனும் இந்த இழவு முழுக்க ஒத்தருக்கொத்தர் சேவித்து கொண்டு பக்தன் கிடைத்த ஆனந்தத்துல நரசிம்ம பெருமான் இருக்கட்டும்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.